Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு சோர்ந்து போன நற்கிரியைகள். இன்றைய தியான வசனம் ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். தியானம். நாம் நம்முடைய நற்கிரியைகளினாலே அல்ல, தேவ கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். இது தேவனுடைய ஈவு. இதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த வார்த்தையை தவறாக புரிந்து கொண்ட சிலர் கிரியைகள் அவசியமல்ல, அற்புத அடையாளங்கள் அவசியமல்ல என்று பிரசங்கித்து வருவதால் தேவ பிள்ளைகள் இந்த உலகத்தின் பிள்ளைகளைப் போல மாறிவிடுகின்றார்கள். தங்களை கிறிஸ்தவர்கள் என்று கூறிக்கொள்ளும் சிலர் தேவனுடைய உண்மையான சுவிசேஷகர்களையும் தீர்க்கதரிசிகளையும் அற்பமாக எண்ணி, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கூறிய வார்த்தைகளை சுட்டிக்காட்டி தங்கள் சுய இஷ்டமான வாழ்க்கையை தெரிந்து கொள்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு எதற்காக இந்த வார்த்தைகளை கூறினார்? கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே அதை கூறினார். அதனால் கர்த்தருடைய மெய்யான தீர்க்கதரிசிகள் இந்த உலகத்திலே இல்லை என்பது பொருள் அல்ல. தேவனுடைய மெய்யான தீர்க்கதரிசிகளை அற்பமாக எண்ணி அவர்களை தள்ளி விடுபவர்கள் வஞ்சிக்கப்பட்டு போகின்றவர்களாக காணப்படுகின்றார்கள். தேவனாகிய கர்த்தர் யாருக்கு நித்திய ஜீவனை அளிக்கின்றார்? தேவன் அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவன் அவனுக்கு பலனளிப்பார். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார் என்று ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனங்களிலே வாசிக்கின்றோம். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தகப்பனே, நான் சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்யும்படிக்கு செய்கையையும் விருப்பத்தையும் என்னில் நீர் ஏற்படுத்தி கிருபையை பொழிந்து என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.